Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளிவந்திருக்க படம் மதராசி. இந்த படத்திற்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் என்னன்னா, அமரன் படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு சிவகார்த்திகேயனுடைய அடுத்த படமாக இந்த படம் வருது. அது இல்லாம தமிழ்ல சமூகம் சார்ந்த படங்களை இயக்கக்கூடிய இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ், அவருடைய தீனாவா இருக்கட்டும், ரமணாவா இருக்கட்டும், கத்தி துப்பாக்கி அப்படின்னு தெரிக்க விட்டவர். இடையில ஏ ஏழாம் அறிவுங்கிற ஒரு அழகான படத்தை தமிழ் சமூகத்துக்கு கொடுத்தவர். அது இல்லாமல் இன்னைக்கு பாலிவுட்ல போய் முக்கியமான கதை நாயகர்களை வைத்து படம் எடுக்கிறாரு. ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக அரசியல் ஆசையே வந்து அவருக்கு வர சிரஞ்சீவி வர்றதுக்கு காரணமே அந்த படம் தான். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கதை நாயகர்களை வந்து மக்கள் நாயகர்களாக கொண்டாட வைக்கக்கூடிய திறமை ஏஆர் முருகதாஸ் உண்டு. அப்போ அவருக்கு தன்னுடைய வெற்றியை தமிழில் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நீண்ட கனவு இருக்கிறது. அந்த கனவும் இவருடைய உழைப்பு ரெண்டு ஒன்று சேருது. அமரனுக்கு பிறகு இவருடைய வெற்றியும் இந்த வெற்றியும் சேரப்போகும்போது மாபெரும் வெற்றி, ஒரு பெரிய படத்தை எடுக்க போறாங்க. அதுவும் மதராசின் டைட்டில் நிச்சயமாக தமிழ்நாட்டுடைய முக்கியமான ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அலசி ஆராய்ஞ்சு பிச்சு பெடல் எடுத்து எப்படி வந்து தன்னுத்து கிராமத்தை பத்தி கத்தியில பேசுனாங்களோ அது மாதிரி பண்ண போறாங்கயா அப்படின்னு தியேட்டர்ல போய் உட்கார்ந்தா நல்லா வச்சு செஞ்சிருக்காப்புல ஏஆர் முருகதாஸ். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி படத்தினுடைய பழம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா, அந்த பழம் யாருன்னா சிவகார்த்திகேயன். ஒரு சாதாரண குடும்ப பின்னணி தான், அதாவது இந்த திரைத்துறைக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு குடும்ப பின்னணி. உங்கள் அப்பா வந்து ஜெயிலரு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அதுலேருந்து வந்து திரைத்துறைக்கு தேவையான எல்லா திறமைகளையும் ஒருத்தன் கற்றுக்கொண்டு சின்ன திரைக்கு போய் திரைத்துறையில் வளர்ந்துட்டு வட்டி நடிக்க வாய்ப்பு இல்லாமல் சின்ன திரைக்கு போவாங்க. ஆனால் சின்ன துறையில் தன்னுடைய திறமைகளை நிரூபித்து பா பாடுறதா இருக்கட்டும், நடனம் ஆடுறதா இருக்கட்டும், நகைச்சுவையாக இருக்கட்டும், அப்படியே வந்து ஒரு சின்ன சைடு ரோல் எடுத்து சின்ன கேரக்டர் பண்ணி தனுஷ் படத்தில் நடித்து அப்படியே ட்ராவல் பண்ணி இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதை நாயகனாக, ஆக்ஷன் ஹீரோவாக மாறியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தில் அந்த படத்தினுடைய கதைக்கு ஏற்றவாறு ஒரு கேரக்டர், டைலூசன் டிசார்டர், ஒரு மனநல கோளாறு உள்ள ஒரு இளைஞன், மாய தோற்றங்கள் கற்பனையாக உலகத்தை நினைக்கக்கூடிய ஒரு இளைஞன், அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத வந்து கண்ணு முன்னால காட்சிப்படுத்திருக்காரு. ஒரு குழந்தைத்தனமாக நடிப்பு. அப்புறம் வந்து ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை தாண்டி அந்த பிரச்சனை வரும்போது அவர் எப்படி எதிர்கொள்றாரு. அப்போ ஒரு உதவி யாராவது கேட்டால், ஒருத்தர் அடிபட்டு கிடந்தா அவர் அதை பார்த்தாலே அவருக்கு வந்து அவங்க குடும்பத்தோட நினைவு வந்துடும். அப்போ தன்னுடைய குடும்பத்தார்கள் அடிபட்டு கிடக்குறாங்கிற மாதிரி அவர் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடிய ஒரு கேரக்டர். அதை வந்து உண்மையிலே உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு. ஏன் உயிரை கொடுத்து நடிச்சிருக்காருன்னு சொல்றேன்னா, ஹிந்தியில ஒரு மிகப்பெரிய ஹீரோ இந்த வித்யுத் ஜம்வால், அவர் வந்து தமிழில் வில்லன் நடிக்கிறாரு. ஒரு பயங்கரமாக இருப்பார். ஆள் பார்க்கறதுக்கே வந்து சிவகார்த்திகேயன் கூட ஆடியோலன்னு சொல்லியிருந்தார், அவர் கையே வந்து கிரிக்கெட் பேட்டு மாதிரி இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோவோட சண்டை போடணும் அப்படின்னா அதற்கு ஏற்றவாறு உடல் தகுதி இருக்கணும். அதை வந்து வளர்த்துருக்காரு. சண்டை காட்சிகளை மிகச்சிறப்பாக சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களுமே, ருக்மணி வசந்தா இருக்கட்டும், பிஜு மேனனா இருக்கட்டும், எல்லோரும் தங்களுடைய கதாபாத்திரங்களை, விக்ராந்த் கதாபாத்திரமாக இருக்கட்டும், எல்லாருமே தங்களுடைய கதாபாத்திரங்களை சிறப்பாக டைரக்டர் சொன்னதை நடிச்சு கொடுத்துருக்காங்க. டைரக்டர் சொன்னதை சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரு, டைரக்டர் சொன்னதை ருக்மணி வசந்த் பண்ணியிருக்காங்க, டைரக்டர் சொன்னதை விக்ராந்த் பண்ணியிருக்காரு, டைரக்டர் சொன்னதை பிஜு மேனன் பண்ணியிருக்காரு. டைரக்டர் பண்ணியிருக்காரா? டைரக்டர் பண்ணியிருக்காரு. திரையரங்களை வச்சு கதற கதற நம்மளை பண்ணியிருக்காரு. படத்துடைய கதை அப்படின்னு பார்த்தோம்னா இருந்தா தானே பார்ப்பீங்க. ஒரு அஞ்சு கண்டெய்னருங்க, படத்துடைய முதல் காட்சியில் அஞ்சு கண்டெய்னரு தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. இதை தமிழ்நாட்டுக்குடைய என்ஐஏ அதிகாரிகள் கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த என்ஐஏ அதிகாரிகளுக்கு தகவல் கிடைச்சோன்னே இவங்க ஒரு அஞ்சாறு வண்டி எடுத்துக்கிட்டு என்ஐஏ அலுவலகத்திலேருந்து கிளம்புறாங்க. என்ஐஏ அலுவலகத்தை முன்ன பின்ன பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒன்று போய் பார்த்துருக்கணும், இல்லை பார்த்த எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட கேட்டிருக்கணும். புரசைவாக்கத்தில் என்ஐஏ அலுவலகத்தை ஹைடெக்காக இருக்கான், என்ஐஏ அலுவலகம் மாதிரி தெரியல, அது ஏதோ பெரிய கார்பரேட் கம்பெனியுடைய அலுவலகம் மாதிரி இருக்குது, ஒரே டிஜிட்டல் மயமாக இருக்குது. என்ஐஏ அலுவலகம் புரசைவாக்கத்தில் இருக்குது. இவர் வந்து நுங்கம்பாக்கம்னு காட்டியிருக்காரு. புரசைவாக்கத்தில் இருக்க என்ஐஏ அலுவலகத்தில் ஒரு அது ஒரு மேலே ஒரு அஞ்சாறு ரூமு, கீழே ஒரு அஞ்சாறு ரூமு, ஒரு ஹாலு, அவ்வளோதான். வாடகை பில்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வீடு அது. வீட்டையே வாடகை பில்டிங் எடுத்து வச்சிருக்காங்க. நவீனமாக என்ஐஏ வந்து தமிழ் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. சரி, என்ஐஏ அதிகாரிகள் வந்து போகிறாங்க. போய் அவங்க சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு என்ஐஏங்கிற சட்டையை போட்டுக்கிட்டு அவங்க கிளம்பி இந்த கண்டெய்னரை தடுக்க போகிறாங்க. ஏன்னா இந்த கண்டெய்னருக்குள்ள ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள் இருக்குது. இந்த துப்பாக்கிகளை தமிழ்நாட்டுக்குள்ளே விட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்க சீர்கேட வச்சு அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை சீர்குலைப்பதற்கு ஒரு கும்பல் திட்டமிட்டிருக்கு. இதை முறியடிக்க என்ஐஏ போகுது. ஆனால் என்ஐஏவை முறியடிச்சு டோல்கேட்லேருந்து அந்த அஞ்சு கண்டெய்னர் உள்ள வருது. டோல்கேட் வழியாக அஞ்சு கண்டெய்னர் உள்ள வருது. தமிழ்நாட்டு போலீஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? என்ஐஏ போயிருச்சு. சரி, தமிழ்நாட்டு போலீஸ் ஒரு ஐநூறு மணல் மூட்டை எடுத்து போட்டிருந்தா அந்த லாரி உள்ளே வந்திருக்காது. ஒரு பாலத்தை உடச்சி விட்டுருந்தா லாரி உள்ளே வந்திருக்காது. அதெல்லாம் வேண்டாம் கூட வேண்டாம், ஒரு அஞ்சாறு அதே மாதிரி கண்டெய்னரை கொண்டு குறுக்க போடுங்க. எப்பா ஒரு அஞ்சு கண்டெய்னர் வருதுங்க, தடுக்க முடியாதாங்க? தடு நூற்றுக்கணக்கான காரு, அந்த காரை பூரா கண்டெய்னர் லாரி அடித்து பறக்க விட்டு அப்படியே கிளப்பிக்கிட்டு டோல்கேட் வழியாக அந்த எண்ணெய் அதிகாரிகள்லாம் சுட்டு தள்ளி ஒரு நூறு பேர் செத்துட்டான். நூறு எண்ணெய் அதிகாரிகளை கொன்னுட்டு ஒரு கண்டெய்னரில் ஒரு லாரி உள்ள வருது. இருப பார்டரில் இருபத்தொம்போது பேரை மக்களை சுட்டாங்க பாகிஸ்தான்லேருந்து வந்து. அடுத்த நாளே இந்தியா போர் தொடுத்துச்சு. நூறு எண்ணெய் அதிகாரிகளை சுட்டா இந்திய ராணுவமே வந்து இறங்கிரும். இந்த அடிப்படை கூட தெரியாம படம் எடுத்து வச்சிருக்காரு ஏஆர் முருகதாஸ். சரிங்க, அஞ்சு கண்டெய்னர் உள்ள வந்துச்சு. இந்த அஞ்சு கண்டெய்னர் எங்க போச்சு யாரும் தெரியும். இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சிசிடிவி சர்வேலன்ஸ் வந்துச்சு. இது என்ன அண்ணா யூனிவர்சிட்டியா சிசிடிவி பூரா மறைச்சு வைக்கிறதுக்கு? ரோடு முழுக்க சிசிடிவி இருக்கு.
டோல்கேட்டில் சிசிடிவி இருக்குது, வண்டியில் நம்பர் இருக்குது, எங்கே போகுது ஏது போகுதுன்னு தெரியாதா? சரி வண்டி போயிடுச்சு. வண்டி எங்கே போயிடுச்சான்? ஒரு ஒரு எம்பியுடைய குடோனுக்குள்ள போயிடுச்சான். குடோனில் போய் மூடி வச்சுட்டாங்களாம். இப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ண தெரியாமல் என்னைய விழி விதுங்கி நிற்கிது. அந்த நேரம் பார்த்து காதல் தோல்வியடைந்த வில்லன் தற்கொலை முயற்சி பண்றாரு. தற்கொலை முயற்சி பண்ணி அவரை மக்கள் காப்பாத்துறாங்க. அவரை ஒரு ஆம்புலன்ஸ்ல கொண்டு போறாங்க. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்றாங்க, கிடைக்கல. இந்த எண்ணெய் அதிகாரிகள் சுட்டு போட்டாங்க இல்லையா, இந்த ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு, இதுல ஏற்றி விட்டுறாங்க. கதைக்கு நாட்டு வந்துருச்சா? ஹீரோவை எண்ணெய் அதிகாரி சந்திச்சாச்சு. இப்போ எப்படி நீ சாவ போற, நீ என்ன பண்ணு, அந்த துப்பாக்கியை போறான் முறியடிச்சிட்டு செத்து போயிரு. ஓகே, நான் எப்படியும் சாக போறேன், அது நான் போய் அதை முறியடிச்சிட்டு மக்களுக்காக சாகிறேன் அப்படின்னு அவருக்கு ஒரு ஃபிளாஷ் கட்டு வச்சு ஏன் அவர் வந்து தற்கொலை பண்ண போனார், அப்போ காதலி ஏன் அவரை விட்டு போனாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் இப்போ என்ன முடிஞ்சா, எண்ணெய் அதிகாரிகள் வந்து சிவகார்த்திகேயனை கையில் எடுத்தாச்சு. நீ எப்படியும் சாக போறப்பா, நீ போயிட்டு அந்த அஞ்சு கண்டெய்னரையும் முறியடிச்சிட்டு அங்கேயே செத்து போயிருன்னு போறாரு. சாக போகணும், அங்கே சாகலாம். ஒரு மனித வெடிகுண்டா வெடிச்சு அந்த துப்பாக்கி பூரா அழிச்சு தமிழ்நாடு அமைதி பூங்காவை இருக்கே, அந்த அமைதி பூங்காவை காப்பாற்றலான்னு உள்ள போனா அங்க வில்ல மொடா குடியில இருக்கிறான். சிக்ஸ் பேக் வச்சிருக்கிறான் ஒருத்தன். அவனை தண்ணி அடிக்கிற மாதிரி தம் அடிக்கிற மாதிரி ஒரு இயக்குனர் காட்சிப்படுத்திருக்காரு. சிக்ஸ் பேக் வச்சா சிக்ஸ் பேக் வைக்கும்போது தண்ணியும் தம்மு அடிச்சா சிக்ஸ் பேக் வந்துருமா? இது மாதிரியா உனக்கு கேவலமான ஒரு கதை ஒரு எழுத்துல ஒருத்தரால் எழுத முடியுமா? முதல்ல எழுதியிருக்காரு. எந்த நேரமும் தம்மு, எந்த நேரமும் தண்ணி, ஆனால் உடம்பு மட்டும் கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு. வந்தது தமிழ்நாடு முழுக்க துப்பாக்கி சப்ளை பண்ண. அவன் என்னமோ உட்காந்துட்டு லெவன் டு லெவன் இந்த பார் இருக்கு பாருங்க, எஃப்எல் டு பார், அந்த பாருக்கு வந்த மாதிரி உட்காந்து குடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா பாண்டிச்சேரியா, பாண்டிச்சேரி டூர் வந்தாரா வித்யுத் ஜமால், உட்காந்து குடிச்சிட்டே இருக்காப்புல. கையில் வந்து ஒரு ஜேடி பா ஜாக் டேனியல் பாட்டில் வச்சுக்கிட்டு குடிச்சிட்டே இருக்காப்புல. குடி போதில் சிவகார்த்திகேயன் கூட சண்டை போட முடியாமல் கீழே விழுந்துறாரு. உடனே இவர் ஃபோட்டோ எடுத்து என்ன அதிகம் பிடிச்சிட்டேன், எவ்வளோ பெரிய வில்லன் அவரே, இவ்வளோ பெரிய வில்லனே பிடிச்சியா, முடியாது, அவனை யாராலையும் வந்து பிடிக்க முடியாது, அவனை நீ வந்து பார்த்துருக்கே முடியாது. யோ பார்த்துட்டேன் பிடிச்சிட்டேன் எங்கள் பாரியான்னு சொல்லி செல்ஃபி வீடியோ எடுத்து அனுப்ப, ஏ பிடிச்சிட்டியா தூக்கிட்டு வா. தூக்கிட்டு வந்தால் என்ஐஏ அலுவலகத்துக்குள்ளேயே ஒரு ஹாஸ்பிட்டல், என்ஐஏ அலுவலகமா இல்லை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, அது என்ஐஏ அலுவலகத்துக்குள்ள ஒரு ஹாஸ்பிட்டல், அங்கே அவரை படுக்க வச்சிருக்கு. ஃபேஸ் மாஸ்க்லாம் போட்டு செயற்கை சுவாசத்தை கொடுத்து படுக்க வச்சிருக்கு. உடனே அவனுக்கு ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான். அவன் தம்பி கிளம்புறான். அவன் தம்பி என்ன பண்ணுறான், இவன் காதலியை தூக்கிடுறான். நீ வந்து அவனை விட்டாதான் நான் இவளை விடுவேன். இது வந்து எப்படி எம்ஜிஆர் சிவாஜி அந்த காலத்து ஸ்டைலு. வில்லனை இது பண்ணணும்னா நீ வந்து குடும்பத்தில் ஒருத்தனை தூக்குறது. அப்போ காதலியை தூக்கிட்டாங்க. இவன் தான் குடும்பமே இல்லையே, காதலியை தூக்கிட்டு போயிடுறாங்க. காதலியை காப்பாத்துறதுக்காக இவர் நீ காதலியை விடலைன்னா நான் இவனை கொன்றுவேன், நீ அவனை விடலைன்னா இவளை கொன்றுவேன் அப்படின்னு மாறி மாறி பேசி, ஏய் போது யாரையாவது உள்ள கொல்லுங்கடா அப்படின்னு பார்த்தா கடைசியில் ஒரு கிளைமாக்ஸ் சண்டை. அந்த சண்டையில் யார் ஜெயிச்சா அப்படிங்கிறது படத்தினுடைய மீதி. இப்போ ஏன் இந்த அஞ்சு கண்டெய்னர் துப்பாக்கியை கொண்டு தமிழ்நாட்டில் கொடுக்கணுமாமா? இது யார் திட்டமிடுறாங்க? பாகிஸ்தான் தீவிரவாதியா இல்லை சீனாவா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. இல்லை, இது ஒரு கூட்டு சதி, இது ஒரு சிண்டிகேட்டான்.
இருக்கட்டும், சிண்டிகேட்டா இது. இந்த சிண்டிகேட்டில் யார் யார் இருக்காங்களாமா? தமிழ்நாடோட வளர்ச்சி பிடிக்காத பக்கத்து மாநிலமாக இருக்கலாம், நம்மளே முடிவு பண்ணிக்கணும், மாநிலமாக இருக்கலாம். இல்லை தமிழ்நாட்டுக்கு இந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள், அதாவது அந்நிய முதலீடு வந்துடக்கூடாது, இன்வெஸ்டர்ஸ் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு அந்நிய சக்தியாக இருக்கலாம். தமிழ்நாட்டை பிடிக்காத வேற யாராவது கும்பல், அதாவது வட மாநிலத்தை சேர்ந்தவர்களோ பக்கத்து மாநிலமோ இல்லை வந்து தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்டர் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய உள்ளூர் பெரும் முதலாளிகளோ யாரோ ஒருத்தர் இருக்கலாம். இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சிண்டிகேட்டாக உருவாகி இவங்க வித்யுத் ஜமாத்துங்கிற ஒரு கூலிப்படை தலைவன்ட்ட இந்த துப்பாக்கியை கொடுத்து கண்டெய்னரை கொடுத்து ரோடு வழியாக அனுப்புகிறாங்களாம். துப்பாக்கியை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கு ரோடு வழியாக அனுப்புகிறான்? எடுத்த உடனே கப்பல் வழியாக அனுப்பிச்சிட மாட்டானா? ஏன் தமிழ்நாட்டில் துப்பாக்கி கொண்டு வந்து வண்டியில தான் கொண்டு வரணுமா? ஏன் வேற இதில் கொண்டு வர முடியாதா? சரி, அப்படியே இருந்தாலும் மரியாதைக்குரிய ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இந்த கதையினுடைய மொத்த நாட்டா அவர் சொல்ல வருது தமிழ்நாடு அமைதி பூங்கா. இந்த அமைதி பூங்காக்குள்ள துப்பாக்கியை கொடுத்து இன்வெஸ்டர்ஸ் வராமல் தடுப்பதற்காகத்தான். அதாவது தமிழ்நாடு கலவரமாக இருந்தால், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டால் தமிழ்நாட்டுக்குள்ள அந்நிய முதலீடு வராது, அந்நிய முதலீடை தடுப்பதற்காகத்தான் இதை பண்றாங்க அப்படின்னு சொல்ல வராரு. கத்தி படத்தில் என்ன சொன்னீங்க? அந்நிய முதலீடு வரக்கூடாது, உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்கன்னு விஜயை வச்சு பேச வச்சுவிட்டு கார்ப்பரேட் கம்பெனிகளை எதிர்த்து சண்டை போடுற மாதிரி காட்சி அமைச்சிட்டு கார்ப்பரேட்டுக்கு எதிராகவே பேசிட்டு காத்து டூ ஜி காத்துல ஊழல் பண்ண ஊரியா இது அப்படின்னு பேச வச்சுவிட்டு இங்க வந்துக்கிட்டு அந்நிய முதலீடு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்நிய சக்தி தடுக்குது. இதை பார்த்தா எனக்கு கேன பையன் மாதிரி இருக்கா? இது ஒரு ஒரு வியாபாரம். எது வியாபாரம்? தமிழ் மொழி, தமிழ் உணர்வு, தமிழ்நாடு அப்படின்னு சொன்னா தமிழை இழிச்ச வாயம் படம் பார்ப்பான் அப்படின்னு சொல்லி தமிழ் உணர்வை தூண்டி விடுறது, தமிழ் மொழி பற்ற பேசுறது. ஆனா இவங்களுக்கு அது இருக்குமான்னு பார்த்தா சுத்தமா இருக்காது. இதை ஒரு வியாபாரமா மாத்திருக்காங்க. ஊழல் ஒழிப்பு ஒரு வியாபாரம். சங்க இருக்கார் இல்லையா, ஊழல் ஒழிப்பு ஒரு வியாபாரம் வச்சிருப்பார். ஆனா அவரு லஞ்ச வழக்கு லஞ்ச ஒழிப்பு துறையில வழக்கு போடுவாங்க, அமலாக்கத்துறை ரெய்டுக்கு ஆட்படுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனா ஊழல் ஒழிப்பை பத்தி பேசுவார். அதே மாதிரி இவன் தமிழ் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், தமிழ்நாடு அப்படின்னு பேசுனா தமிழர்கள் கைத்தட்டுவான், கேன பசங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கத்தி படத்துல கார்பரேட்டுக்கு எதிராக பேசிவிட்டு இப்போ கார்பரேட் வந்துட வராம தடுக்கிறாங்க, கார்பரேட் வரணும்னு பேசுறாரு. என்ன உங்க லாஜிக்கு? சரி, அது இருக்கட்டும். தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு பேசுறாரு. படம் முழுக்க பிரச்சாரமா இருக்கு, தமிழ்நாடு அமைதி பூங்கா, தமிழ்நாடு அமைதி பூங்கா, தமிழ்நாட்டுக்குள்ள சாதி மதத்தையும் கடவுளையும் உள்ள விட விட்டுற மாட்டாங்க, தமிழர்கள் அப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்கன்னு பேசுறாரு. தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு யாரு சொன்னது? கண்ணை திறந்து பாருங்க மிஸ்டர் ஏஆர் முருகதாஸ் ப்ரோ, கண்ணை திறந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருப்பதாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் சொன்னது. கடந்த ஆண்டை விட பன்னிரெண்டு விழுக்காடு குறைவா நடந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது கொலை.
தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான அரசியல் கட்சியுடைய தலைவர் கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டிருக்கார். சென்னையில் திருநெல்வேலி சட்டக்கல்லூரி வாசல்ல ஒரு இளைஞனை நாற்பது பேர் சேர்ந்து நாற்பது காவலர்கள் கண் முன்னால வெட்டி கொல்றான். தீபக் ராஜா என்கிற ஒரு இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. ஈரோடு, பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் இந்த பகுதியில் தொடர்ச்சியாக தோப்பு வீடுகள் கூடிய ஆய் தாத்தாக்கள் தொடர்ச்சியாக குறிவைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க நகைக்காக, பணத்துக்காக. தமிழ்நாடு முழுமைக்கும் ஆணவ படுகொலைகள் தொடர்ச்சியாக நடைபெறுவது, சாதிய படுகொலைகள் நடைபெறுது. தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் கஞ்சா விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சு நூறு பேர் மரக்காணம் கள்ளக்குறிச்சி இறந்துருக்கான். இவர் சொல்றாரு, துப்பாக்கி கலாச்சாரம் வந்து வந்துச்சுன்னா நம்ம வந்து வடநாடு மாதிரி மாறிடுவோம். இப்படி தான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் கஞ்சாவும் சாராயமும் தலை தூக்கி இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி இருக்கு தமிழ்நாட்டில்? இல்லை. யாரு இன்னைக்கு கள்ளச்சாராயம் கஞ்சாவும் தமிழ்நாட்டில் இல்லையா? யோ, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மெத்தப்பட்டமைன் வித்தவை ஜாபர் சாதிக்கு தமிழ்நாடு தான்யா. தமிழ்நாட்டில் புழல் ஜெயிலில், மத்திய வேலூர் ஜெயிலில், மதுரை ஜெயிலில், திருச்சி ஜெயிலில் போய் பாருங்க. தமிழ்நாட்டில் தான் அதிகமான கஞ்சா வழக்கு. கஞ்சா உற்பத்தி இல்லை, ஆனால் விற்பனை இருக்கு. கஞ்சா சாக்லேட்டு, கஞ்சா ஆயில் என்று பல வடிவங்களில் தமிழ்நாட்டில் கஞ்சா விற்கப்படுது. சென்னை தமிழ்நாட்டினுடைய ஹப்பாக, இந்தியாவுடைய போதைப் பொருளின் ஹப்பாக மாறி இருக்கிறது. மெத்து, அபின்னு, ஹெராயின் என்று பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் தமிழ்நாட்டில் நடைபெறுது. அதனால தான் கஞ்சா வேட்டை one point zero two point ஜீரோன்னு போட்டு தமிழ்நாடு அரசு ஒரே நாள் ஆயிரத்தி ஐநூறு பேரை கைது பண்ணிச்சு. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஊறுகாய தான். உண்மையிலே இவ்வளோ ஆதங்கப்படுறதுக்கான நான் பெரிய எதிர்பார்ப்போட போனேன். சிவகார்த்திகேயனுடைய படம் வருது, ஒரு நல்ல படமாக இருக்கும், முருகதாஸ் வந்து நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தா, ஹீரோவை பைத்தியக்காரனாக காட்டி, ஹீரோ வந்து காதல் தோல்வியில் தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு கோழையாக காட்டி, அவனுக்கு ஒரு நோய் இருக்கு, அவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன், இப்படியா ஹீரோவை காட்டுவீங்க? ஒரு ஹீரோ அப்படின்னா அவன் வந்து அவனு அவனுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கணும், அவன் அவன் எல்லாத்துலையும் பெர்ஃபெக்டாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், அவன் சமூகத்துக்கு ரோல் மாடலாக இருக்கணும். அப்படி தான் ஹீரோவை காட்டணும். ஹீரோ வந்து தொடர்ச்சியாக தற்கொலை பண்ண முயற்சி பண்ணுறான், அதனால் அவனை வந்து எண்ணெய் அதிகாரிகள் கையில் எடுத்து இன்னொரு டீமுக்கு தற்கொலை பண்ண சொல்லி அனுப்பிச்சாங்க. நான் கேட்குறேன், எண்ணெய் அதிகாரிகள் தமிழ்நாட்டில் வந்துட்டாங்க, சரி, இங்கே தமிழ்நாட்டில் காவல்துறைன்னு ஒருத்தர் இருப்பாங்க, சென்னை கூட இருக்குது, சென்னையில் கமிஷன் ஒருத்தர் இருப்பார், காவல்துறை டீமில் அவங்களாம் என்ன எங்கே போயிட்டாங்க? முதல் பஸ் பந்தோபஸ்துக்கு போயிட்டாங்களா? படத்தில் நாலு பேர் ஒரு காவலர் வரான் ஏட்டு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. அவங்க எதுக்கு வராங்க? இவங்க கூப்பிட்டு சிவகார்த்திகேயன் யாரு யாரு இவர் யாருங்கிறத கொஞ்சம் விசாரிங்க. என்னைய கூப்பிட்டு ஏ ஏட்டுக்கிட்ட சொல்லுது, யோ உலகத்தில் எவனுக்கு என்ன ஐடென்டிட்டி இல்லைன்னா கூட அவன் யாரு என்ன விவரங்கிறத உள்ளங்கையில் வைத்திருக்கும் என்ஐஏ. யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம், இங்கிருந்து எவனோ ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் எனக்கு ஃபோன் பண்ணதை யாருன்னு தேடி பிடிச்சி வந்து என் வீட்டுக்கு ரைடு வந்த என்ஐஏவுக்கு சிவ சென்னைக்குள்ளே இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியாதா? படத்துடைய அந்த கதையை எனக்கு கண்டுபிடிக்க ஏட்ட கூட அவர் யாருன்னு விசாரிங்க. சார் அவர் வந்து ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கார் சார், அவர் ஒரு மென்டல், என்ன சொல்றீங்க, அவர் மென்டலா, அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரா? என்னை அதிகாரி ஷாக் ஆகிறாராமா? ஏ என்னை அதிகாரிக்கு அவரை கண்டுபிடிக்கிறத வேற என்ன வேலை இருக்கு?
என்னையா ஸ்கிரிப்ட், என்னையா எழுதி வச்சிருக்கீங்க? இருநூறு கோடி ரூபா பட்ஜெட் இந்த படத்திற்கு. சிவகார்த்திகேயன் போன்ற எல்லா திறமைகளும் கொண்ட நடனம் ஆடக்கூடிய, பாடல் பாடக்கூடிய, ஆகச்சிறந்த சண்டை காட்சிகள் ஈடுபடக்கூடிய, உசுர உருக்கி நடிக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நடிகர். எல்லா டீமையும் வச்சுக்கிட்டு, அனிருத்து போன்ற இசையமைப்பாளர் கையில் வச்சுக்கிட்டு இருநூறு கோடி ஒரு தயாரிப்பாளர் முதலீடு பண்ணியும் ஒரு நல்ல கதையை எழுத முடியலன்னா நீங்கள்லாம் எதுக்கு பணம் எடுக்கிறீங்க? முடிஞ்சிருச்சுல உங்கள் காலம். முடிஞ்சிச்சுன்னா வீட்டில் போயிட்டு ஓய்வு எடுத்துக்கிட்டு, இல்லை மொரிஷியஸ் பக்கம் இல்லை மாலத்தீவு பக்கம் ஒரு இடத்த வாங்கி போட்டுட்டு அங்கே போய் விவசாயம் பண்ணிக்கிட்டு, இல்லை ஊரில் போயிட்டு கள்ளக்குறிச்சி பக்கம் ஒரு அஞ்சு ஏக்கரை வாங்கி விவசாயம் பண்ணிட்டு வாழுங்கய்யா. எங்கள் உயிரை வாங்காதீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.